ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். உபாகர்மா வந்து ஆவணி அவிட்டம்னு பேர். அனைவரும் காலையில் எழுந்து ஸ்நானம் சந்தி எல்லாம் செய்துட்டு பிரம்மச்சாரியை மட்டும் காலையில மாலையில ரெண்டு வேளையும் சமிதானம் பண்ணணும். டெய்லி சமிதானம் பண்ணுறதும் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த ஆவணி ஆட்டத்தின் போதாவது காலம்புற சாயந்தரம் ஒரு ரெண்டு வேளையோ மூணு வேளையோ சமிதானம் பண்ணால் நல்லது. சமிதாதானத்தை பற்றி ஒரு சிறிய விளக்கம். அக்னியே, உன்னை சுற்றிலும் இடத்தை சுத்தமாக பூஜிக்கிறேன். நாளடைவில் உன் ஆராதனையால் ஆயில் செல்வம் கூடியவனாய் நன் மக்கள் பேறு பெற்றவனாகவும் வீரர்களால் நல்ல வீரனாகவும் ஞான ஒளியால் ஒளி பொறிந்தவனாகவும் போஷணத்தால் புஷ்டி உள்ளவனாகவும் வீடுகளால் நல்ல வீடுகளை உடையவனாகவும் எஜமானனால் நல்ல எஜமானன் அடைந்தவனாகவும் புத்தியால் நல்ல புத்தி உள்ளவனாகவும் பிரம்மச்சாரிகளால் வேதத்துடன் கூடியவனாகவும் நான் ஆக வேண்டும் அப்படி என்று பிரம்மச்சாரி குழந்தைகள் பிரார்த்திக்கிறார்கள் அக்னியில். ஜாதவேதஸ் என பெயர் பெற்ற பெரிய அக்னி தேவனுக்கு சமித்தை கொடுத்துள்ளேன். அக்னியே, நீ என்னை எப்படி சமித்தால் ஓங்கி வளர்ந்து பிரகாசிக்கிறாயோ அவ்வாறே என்னையும் ஆயுளையும் சக்தியாலும் லாபத்தாலும் புத்தியாலும் மக்களாலும் பசுக்களாலும் பிரம்ம தேஜஸாலும் உணவு முதலியவற்றாலும் ஓங்கி வளர்ந்து பிரகாசிக்க செய்வாயாக அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணி தான் பிரம்மச்சாரிலாம் இந்த சமிதானம் பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்கா. ஸ்ரீயம் புத்தியும், புத்தியில் ஸ்ரீயமாக இருக்கணும், தேஜோ பலம் எல்லாம் சொல்லி இது ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்காக இந்த டெய்லி நித்திய கர்மாவா பிராதகா சமிதாதானம் சாயம் சமிதாதானம் ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க. அதை நம்ம அட்லீஸ்ட்டு இந்த உபாகர்மத்தை அன்னைக்காவது 2 நாளைக்கு பண்ணுவோம் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணோ மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ஹிருஷிகேஷ பத்மநாப தாமோதரா. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத். ஓம் ஆபோ ஜோதிரசோமிருதம் பிரம்ம பூர்புவஸ்ஸுவரோம் மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீபரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பிராதः சமிதாதானம் கரிஷ்யே. அப உபஸ்பிருஷ்ய.
ॐ परित्वाग्ने परिमृजामि आयुषा च धनेन च सुप्रजाः प्रजया भूयासं सुवीरो वीरैः सुवर्चा वर्चसा सुपोषः पोषैः सुगृहः गृहैः सुपतिः पत्या सुमेधा मेधया सुब्रह्मा ब्रह्मचारिभिः देवसवितः प्रसुवा।
अग्नये समिधम् आहार्षम् बृहते जातवेदसे यथा त्वमग्ने समिधा समिध्यसे एवं माम् आयुषा वर्चसा संज्ञा मेधया प्रजया पशुभिः ब्रह्मवर्चसेन अन्नाद्येन समेधय स्वाहा। एधोऽसि एधिषीमहि स्वाहा। समिदसि समेधिषीमहि स्वाहा। तेजोऽसि तेजोमयि देहि स्वाहा। अपो अद्याम् अन्वचारिषम् रसेन समसृष्महि पयस्वान् अग्न आगमम् तं मासगं सृज वर्चसा स्वाहा। सम्माग्ने वर्चसा सृज प्रजया च धनेन च स्वाहा। विद्युन्मे अस्य देवाः इन्द्रो विद्यात् सहर्षिभिः स्वाहा।
தேவாः இந்திரோ வித்யாத் சகர்ஷிபிः ஸ்வாஹா.
अग्नये बृहते नागाय स्वाहा।
அக்னயே நாகாய தியாவா.
पृथिवीभ्याम् स्वाहा। एषा ते अग्ने समित्तया वर्धस्व च आप्यायस्व च तयाहम् वर्धमानः भूयासम् आप्यायमानश्च स्वाहा। यो मा आग्ने भागिनगं सन्तम् अथाभागम् चिकीर्षति अभागमग्ने तम् कुरु मामग्ने भागिनम् कुरु स्वाहा। समिधमाधाय आग्ने सर्वव्रतः भूयासम् स्वाहा। देवसवितः प्रासावीः।
கையில் தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு ஹோமகுண்டத்தை 3 முறை சுத்தி தேவசவித பிராசாவீஹி ஸ்வாஹா அப்படின்னு அக்னியில் வைக்கணும். அக்னிவஸ்தானம் கரிஷே ஏந்துட்டு கையை கூப்பி நிற்கணும். அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லணும்.
यत्ते अग्ने तेजस्तेन अहं तेजस्वी भूयासं।
அகம் தேஜஸ்வி பூய அக்னே ஹஸ்தேன அகம் வர்ச்சஸ்வி பூயாசம்.
यत्ते अग्ने वर्चस्तेन अहं वर्चस्वी भूयासं। यत्ते अग्ने हरस्तेन अहं हरस्वी भूयासं। मयि मेधां मयि प्रजां मयि अग्निः तेजो दधातु। मयि मेधां मयि प्रजां मयीन्द्रः इन्द्रियं दधातु। मयि मेधां मयि प्रजां मयि सूर्यः भ्राजो दधातु। अग्नये नमः। मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं हुतासन यद्धुदन्तो मया देव परिपूर्णं ततस्तु ते। प्रायश्चित्तानि अशेषाणि तपः कर्म आत्मकानि यानि तेषाम् अशेषाणां श्रीकृष्ण अनुस्मरणं परं। कृष्णाय नमः। कृष्ण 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 कृष्ण। अभिवादके अभिवादके अङ्गीरस अम्बरीष यवनाश्व त्रयाऋषय प्रवराङ्गिर हरिपुत्रः वस्तुमहूत्रः यजुष्वाखा अध्यायी नारायणधर्माणामः विभोः।
மானஸ்தோகே ரட்சையை கையில் எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு மோதிர விரலால் குழைக்கணும். குழைக்கிறதுக்கு மந்திரம் சொல்கிறா, அதை பார்த்து குழைச்சிங்கோ. மானஸ்தோகே தனயே தனயே மான ஆயுஷி மானோ கோஷு மானஹ
मानस्तोके तनये मान आयुषि मानो गोषु मानो अश्वेषु रीरिषः वीरान्मानः रुद्र भामितः अवधीः हविष्मन्तः नमसा विधेमते मेधावी भूयासम्
வீரான்மனஹ ருத்ரப யதா விபூயாசம்
तेजस्वी भूयासम् वर्चस्वी भूयासम् ब्रह्मवर्चसी भूयासम् आयुष्मान् भूयासम् अन्नादो भूयासम् स्वस्ति भूयासम् स्वस्ति श्रद्धाम् मेधाम् यशः प्रज्ञाम् विद्याम् बुद्धिम् श्रियम् बलम् आयुष्यम् तेज आरोग्यम् देहि मे हव्यवाहन श्रियम् देहि मे हव्यवाहन ॐ नम इति।
பிரம்மவர்ச்சசி பூயாசம் அன்னாதோ பூயாசம் வித்யாம் புத்திம் ஸ்ரீயம்
अच्युताय नमः, अनन्ताय नमः, गोविन्दाय नमः, केशव नारायण केशव नारायण माधव गोविन्द विष्णु मधुसूदन त्रिविक्रम वामन श्रीधर ऋषिकेश पद्मनाभ दामोदर। कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्धि आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि। ॐ तत्सत्।
மயா கிருதமிதம் பிராத்தः சமிதாதானாக்கியம் கர்ம. ஓம் தத்சத்.
मया कृतमिदं पादः समितादानार्घ्यं कर्म। ॐ तत्सत् ब्रह्मार्पणमस्तु।
ஓம் பிரம்மார்ப்பணமஸ்து.